இலங்கைக்கான கிரிக்கெட் சுற்றுலாவை மேற்கொண்டிருந்த பாகிஸ்தான் அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான மூன்று போட்டிகள் கொண்டதான டுவெண்டி டுவெண்டி தொடர் தம்புள்ளையில் நிறைவுக்கு வந்திருக்கிறது. மழையினுடைய குறுக்கீடு காரணமாக இந்த தொடர் சிறப்பாக இடம்பெறுமா என்கின்ற எதிர்பார்ப்பு கேள்வி ரசிகர்களுக்கு இருந்தது. முதலாவது போட்டி எதுவிதமான தங்கு தடையும் இன்றி இடம்பெற்றிருந்தது. பாகிஸ்தான் அணி அந்த போட்டியில் இலகுவான ஒரு வெற்றியை பெற்றிருந்தது. இரண்டாவது போட்டியும் அதே தம்புள்ளையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போது மழை காரணமாக போட்டி கழுவப்பட்டிருந்தது. போட்டி இடம்பெறவில்லை. ஆகவே இரண்டாவது போட்டியிலே டிக்கெட்டுகளை பெற்றவர்களுக்கு மூன்றாவது போட்டியில் இலவசமாக போட்டியை பார்க்க முடியும் என்று ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்திருந்தது. இன்றும் கடுமையான மழை அங்கே பொழிந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒன்பது இருபது அளவிலே போட்டி ஆரம்பிப்பதற்குரிய எதிர்நிலை உருவானது. போட்டி பன்னிரண்டு ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் பதினான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இலங்கை ஒரு அபாரமான வெற்றியை பெற்றிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக அண்மை காலமாக மிக பெருமளவிலே போராடி கொண்டிருந்த இலங்கை அணிக்கு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண ஆட்டங்களும் நெருங்கி வருகின்ற நிலையில் இந்த வெற்றி என்பது உண்மையில் பாராட்டத்தக்க ஒரு சிறப்பான ஒரு வெற்றியாகத்தான் அமைந்திருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. பன்னிரண்டு ஓவர்கள் நிறைவில் நூற்று அறுபது ஓட்டங்களை இலங்கை அணி குவித்திருந்தது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மிகச் சிறப்பாக இலங்கையினுடைய இன்னிங்ஸ் அமைந்திருந்தது என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. ஓவருக்கு பதிமூன்று தசம் மூன்று மூன்று என்கின்ற அடிப்படையில் இலங்கை அணி ஓட்டங்களை குவித்திருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. மொத்தமாக பன்னிரண்டு ஓவர்களில் இலங்கை பத்து சிக்சர்களை விளாசியிருந்தது. பத்து சிக்சர்கள் விளாசப்பட்டிருந்ததன் மூலமாகத்தான் நூற்று அறுபது ஓட்டங்கள் பெறப்பட்டன. அதிகப்படியான சிக்சர்களை அணித்தலைவர் தசுன் சானக் ஒன்பது பந்துகளில் ஐந்து சிக்சர்களை பெற்றார், முப்பத்து நான்கு ஓட்டங்கள். இதே போன்று ஜனித் லியனகே எட்டு பந்துகளில் இருபத்தி இரண்டு ஓட்டங்கள், இவர் ஒரு சிக்சர். குசல் மெண்டிஸ் பதினாறு பந்துகளில் இரண்டு பவுண்டரி இரண்டு சிக்சர்களோடு முப்பது. கமில் மிஷார எட்டு பந்துகளிலே இருபது. பத்தும் நிசங்க பூஜ்ஜியத்தோடு நடையை கட்டினார். சரித் அசலங்க பதிமூன்று பந்துகளில் இருபத்தி ஒன்று ஒரு சிக்சர். தனஞ்சய சில்வா பதினைந்து பந்துகளில் நான்கு பவுண்டரிகளோடு இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். எல்லா வீரர்களும் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டிலே துடுப்படுத்த ஆடினார்கள். பத்தும் நிசங்கவை தவிர அனைத்து வீரர்களும் நூற்று நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்டை கொண்டிருந்தார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. உதிரிகள் பத்து நூற்று அறுபது பெறப்பட்டது. மூன்று விக்கெட்டுகளை முகமது வசீம் ஐம்பத்து நான்கு ஓட்டங்களுக்கு கைப்பற்றினார். நசீம் ஷா அதே போன்று முகமது நவாஸ், ஃபாஹிம் அஷ்ரப் ஆகியோருக்கு ஒவ்வொரு விக்கெட்டுகள் கிடைத்தன. பதிலளித்த பாகிஸ்தான் அணிக்கு ஆரம்பம் அவ்வளவு அமோகமாக அமைந்திருக்கவில்லை. இந்த இரண்டாவது ஓவரிலே அவர்களுடைய அதிரடி ஆட்டக்காரர் சாஹிப்ஜரா ஃபர்ஹான் ஆட்டமிழந்திருந்தார். பின்னர் சல்மான் அலி அகா ஆடுகளம் வந்திருந்தார். அணியினுடைய தலைவர் பன்னிரண்டு பந்துகளில் மிரட்டினார் என்று சொல்லலாம். மூன்று சிக்சர்கள் ஐந்து பவுண்டரிகளோடு எட்டு பந்துகள் பவுண்டரிக்கு வெளியில் தான் சென்றிருந்தது. மொத்தம் பன்னிரண்டு பந்துகளில் பன்னிரண்டு பந்துகளில் நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்.
மதீஷ பத்திரனவினுடைய பந்து வீச்சில் ஈஷான் மலிங்கவிடம் பிடிகொடுத்து ஆட்டமிழந்த போது போட்டியில் ஒரு திருப்பம் உருவாகியிருந்தது. சாய்மயம் ஃபர்ஹான் அதே போன்று உஸ்மான் கான் ஆகிய டாப் ஆர்டரில் வந்த நான்கு வீரர்களுள் மூவர் ஒற்றை இலக்கங்களோடு ஆடுகளம் விட்டகன்றார்கள். முகமது நவாஸுக்கு இருபத்தி எட்டு, அதே போன்று ஹவாஜா நஃபி விக்கெட் காப்பாளர் இருபத்தி ஆறு என்று கொஞ்சம் போராடினார்கள். அதன் பின்னர் சதாப் கான், ஃபாஹிம் அஷ்ரஃப் எல்லோரும் வந்து ஒன்றும் செய்ய முடியாது போனது. இறுதி மூன்று ஓவர்களிலே நாற்பத்தி ஐந்து ஓட்டங்கள் பாகிஸ்தானுக்கு தேவையாக இருந்தது. இலங்கையின் பந்து வீச்சாளர்கள் இறுதி நேரத்தில் சிறப்பாக பந்து வீசியிருந்தார்கள். மகேஷ் தீக்ஷனா இரண்டு ஓவர்கள் இருபத்தி ஏழு, ஈஷான் மலிங்கை இரண்டு ஓவர்கள் இருபத்தி ஏழுக்கு ஒன்று, மதீஷ பத்திரனுக்கு என்று சிறப்பு என்று சொல்லலாம். மூன்று ஓவர்கள் முப்பத்தி நான்கு ஓட்டங்கள் இரண்டு விக்கெட்டுகள். வனிந்து ஹசரங்க டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டில் நூற்று ஐம்பதாவது விக்கெட்டை கைப்பற்றினார். மூன்று ஓவர்கள் முப்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருந்தார். மிகச் சிறப்பாக இலங்கை இந்த போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறது. பிளேயர் ஆஃப் the match விருது வனிந்து ஹசரங்கவிற்கு கிடைத்திருக்கிறது. மூன்று போட்டிகள் கொண்டதான தொடர் இப்போது ஒன்றுக்கு ஒன்று என்கின்ற அடிப்படையில் நிறைவுக்கு வந்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இலங்கை அணிக்கு வாழ்த்துக்கள். நீண்ட காலத்துக்கு பின்னர் ஒரு நல்ல கிரிக்கெட்டை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இலங்கை ரசிகர்களுக்கு கிட்டியிருந்தது.